வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. துரைமுருகன் மருமகளுக்கு பதவி, இதை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுது? ஒன்று. இன்னொரு பக்கம் பொன்முடி அவர்கள் வந்து மீண்டும் பதவிக்கு வந்திருக்காரு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நேற்று வந்து பெண்களை அவர் இழிவாக பேசி சர்ச்சையாக பேசி பொன்முடி அது ஒரு பெரிய வாதம், அதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் பொதுச் செயலாளர் பதவி விட்டு விலகுகிறார். அதற்கு அவர் வைத்த டிமாண்ட் என்னன்னா, இந்த மணல் குவாரிகளை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ண சொல்லிட்டாங்க நவம்பர் 1லேருந்து. அதில் நான் சொல்கிற ஆளை போடணும். ரைட்டு, போடுறதுல என்னங்க பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஏற்கனவே பசையை வாங்கிட்டார். அவர் சொல்கிறவர் யாருன்னா புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய கோட்டை பிரமுகர். ரைட்டுங்க. அப்படின்னா இந்த பக்கம் ஆளும் தரப்பு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஒரு இடத்துல வாங்கிட்டாங்க பசை. அவங்க யார்கிட்ட வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க, அவங்க வந்து ராஜப்பான்னு ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டாங்க, மயிலாடுதுறையை சேர்ந்த ராஜப்பா. நாமக்கல் மட்டும் இன்னொருத்தர், அவர் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு பேர்கிட்ட பணம் வாங்கிட்டாங்க. நாமக்கல்லில் கொடுத்தவங்க பேர் பொன்னர் சங்கர், அவர்கிட்ட வாங்கியிருக்காங்க பணம். அப்போ ரெண்டு பேரும் பசை வாங்கினதுனால இன்றைக்கி யாருக்கு கொடுக்கறதுங்கிற பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் கோபமான கனிமொழி புலம்பி தீர்த்திருக்காங்க. கனிமொழி ஏன் கோபமானார்? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அறிவாலயத்தில் மன்னர் எம்பிக்கும் ஆன்மீக அமைச்சருக்கும் சண்டையை பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மன்னர் எம்பிக்கு நிறைய ஆள் இருக்காங்க உள்ள. அவர் அவங்களுக்கு வேண்டிப்பட்ட அமைச்சர்கள்ட்ட, குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேரு அவரெல்லாம் ரொம்ப வேண்டிப்பட்டவர். அவங்கெல்லாம் போய் இன்றைக்கி வந்து ஆன்மீக அமைச்சரை பற்றி முதல்வர்கிட்ட புகார் சொல்லி, முதல்வர் கூப்பிட்டு கடுமையான டோஸ் விட்டு அவரோட சமாதானமாக போங்கன்னு சொல்லி சமாதானமாக போயிருந்தாலும் பிரச்சனை இன்னும் தீர்ந்த பாடில்லை. அதில் உள்ள பஞ்சாயத்து என்ன? இன்னொரு குறிப்பிட்ட சொல்லணும்னா இன்றைக்கி சுவாமிநாதனுக்கு வந்து ஏன் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தாங்க? சக்கரபாணி அவர்கள் தன்னுடைய இலக்கை அடைந்தாரா? இது எல்லாத்தையும் ஆட்டி வைக்கக்கூடிய முதல்வருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய பெல் பிரமுகர் அவர் தான் இன்னும் கோல வச்சிட்டு இருக்காரு. பெல் பிரமுகருடைய அட்டகாசம் அப்படின்னு இன்றைக்கி திமுகவில் சொல்கிறாங்க. என்ன அந்த அட்டகாசம்? திமுக உட்கட்சி பிரச்சனை என்ன? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மற்ற கட்சி பிரச்சனைனா மட்டும் நம்ம பேசுகிறோம்ல, ஜான் ஆரோக்கியசாமிக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் சண்டை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் சண்டை, வீரமணிக்கும் சண்டைலாம் சொல்கிறோம்ல. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய விஷயம் பேசணும். முக்கியமாக திமுகவை பற்றி ஏன் பேசுகிறோம்? இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் ஒரு புதிசாக ஒரு வாரிசு வராருங்கும் போது மக்கள் பிரச்சனை தான் பேசித்தான் ஆக வேண்டும். துரைமுருகன் அவர்களுக்கு இன்றைக்கி எப்படி என்னன்னு தெரியும். துரைமுருகன் அவர்கள் இன்பநிதி இருந்தால் கூட நான் வந்து அமைச்சராக இருப்பேன், நான் ஒன்று அறிவாலய அடிமை அப்படின்லாம் சொன்னவர் தான். இப்போ அவங்க பையனை வந்து வடக்கு மாவட்ட செயலாளராக போட்டிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த பதவிக்கு வரணுங்கிறது ரொம்ப நாள் எண்ணம். அப்போ கதிரானந்த் அந்த ஊரில் வந்து அவர் எந்த நிகழ்ச்சியிலையும் தலை காட்ட மாட்டார், பெருசாக ஒன்றும் வைக்க மாட்டார். ஒரே ஒரு தகுதி என்னென்னா, நாடாளுமன்றத்தில் போய் பதவி ஏற்கும்போது என்னை இந்த பதவியில் உட்கார வைத்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நன்றி அப்படின்னு சொன்னது தான். அப்போ உதயநிதி ஸ்டாலினுடைய தீவிரமான ஆதரவாளராக தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவர் இன்னைக்கு வந்து வடக்கு மாவட்ட செயலர் ஆயிட்டார். ஏற்கனவே அணைக்கட்டு நந்தகுமார் அவர் தெற்கு மாவட்ட செயலாளர், அவருக்கு இவருக்கு சண்டை. இப்போ அணைக்கட்டு நந்தகுமார் துரைமுருகனை தோக்கடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் துரைமுருகன் அந்த இலாக்கா ஒன்று பறிக்கப்பட்டது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும். அதுவே அப்செட். அப்போ என்ன சொல்கிறார் துரைமுருகன், நான் பொதுச் செயலாளர் பதவி விட்டு விலகிடுறேன், 2 டிமாண்ட், என் மருமகளுக்கு பதவி கொடுங்க. சங்கீதா பேசும்போது அறிவாலயத்துலேருந்து இல்லை அவங்க சங்கீதா அவர்களுக்கு காட்பாடி தொகுதி கொடுக்க போகிறாங்க, ஏன்னா ரொம்ப நாள் காட்பாடி தொகுதியில் நின்றுட்டாரு அப்படிங்கிறது காரணமான அது இல்லைங்க, போன தடவை வெறும் 58 ஓட்டில் தான் ஜெயிச்சார் துரைமுருகன். அதனால் இந்த தடவை அவங்க மருமகளுக்கு காட்பாடி தொகுதி கொடுக்கப்படுகிறது, சங்கீதா அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதற்கு பிரதிபலனாக அவர் வந்து பொதுச் செயலாளர் பதவி விட்டார். சரி, அதுக்கு அந்த இடத்துக்கு யார் வர போகிறான்னா, ரொம்ப நாளாக திமுகவுக்கு பல பேங்கர் மாதிரி இருக்கக்கூடிய அண்ணன் ஜெகத் ரட்சகன் தான் அந்த பதவிக்கு வராரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி துரைமுருகன் இப்போ என்ன சொல்கிறாரு, மணல் குவாரிகள் வந்து நவம்பர் 1லேருந்து செயல்படலாம் அப்படின்னு வந்து சென்ட்ரல் சுற்றுச்சூழல் அமைச்சகம் அனுமதி கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு 9 இந்த மணல் குவாரிகள் இருக்குது. இந்த 9 மணல் குவாரிகள்லையும் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லாமல் டாஸ்மார்க் அளவை விட அதிகமாக பணம் வந்துட்டுருக்கு. அப்போ அந்த மணல் குவாரிகளில் பலவிதமான முறைகேடுகள் நடந்திருக்குது, ஜிஎஸ்டியை முறைகேடு பண்ணியிருக்காங்கன்னு ஈடிலாம் வந்தது தெரியும். இப்போவும் என்ன சொல்கிறார் துரைமுருகன், எனக்கு வேண்டியப்பட்ட ஆளுங்களுக்கு தான் கொடுக்கணும்னு அவர் ஒத்த காலில் நிற்கிறார். ஆளும் தரப்பு அவர் ஏற்கனவே வந்து அங்கே வந்து ராஜப்பா, அதுக்கப்புறம் வந்து பொன்னர் சங்கர் 2 பேர்ட்டையும் அவங்க பசை வாங்கிட்டாங்க, அவங்ககிட்ட கொடுக்கணும்னு இருக்காங்க. இந்த மோதலில் இன்னும் அதாவது ஆரம்பிக்க வேண்டிய 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கணும். டெய்லி கலெக்ஷனு, நீங்கள் டெய்லி கலெக்ஷனு, சாதாரண கலெக்ஷனில் பெரிய கலெக்ஷன். அப்போ இந்த கலெக்ஷன் வந்து தேர்தல் நேரத்தில் யூஸ் ஆகும். இவர் 2 பேர் அடிச்சிட்டு இருக்கனால கலெக்ஷன் வரல, மேலிடம் கூப்பிட்டு 2 பேரையும் இப்போ சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இது எங்கே போய் முடியுமோ தெரில. அநேகமாக 1-2 நாளில் இது முடிவுக்கு வந்துடும். ஏன்னா கலெக்ஷன் போகுதே அப்படிங்கிறனால முடிவுக்கு வந்துடும். மக்களுக்காக உழைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிறாங்க, இவர்கள் யாருக்காக உழைக்கிறார்கள்ங்கிறது மக்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஒன்று. அடுத்தது கனிமொழி. ஏற்கனவே கனிமொழி அவர்களுக்கு வந்து நாங்கள் அறிவாலயத்தில் அறை கொடுத்துட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஏற்கனவே 5 துணை பொதுச் செயலாளர் இருந்தாங்க, இப்போ 7 ஆக்கிட்டாங்க. இதில் என்ன எனக்கு பெருமை அப்படின்னு கனிமொழி அவர்கள் புலம்பிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. கலைஞரின் மகளான கனிமொழி இன்றைக்கி திமுகவில் எந்த இடத்துல இருக்காங்கிறது உங்களுக்கே தெரியும். அதாவது பெண்களுக்கு வந்து சொத்துல சம உரிமை உண்டுன்னு அவங்க அப்பா தான் சொன்னார். ஆனால் அவங்களுக்கே சம உரிமை இல்லை. இதுதான் திராவிட மாடல். அதாவது மற்ற மாநிலத்தில் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சிஎம் பேசுகிறாரு, மற்ற மாநிலத்தில் என்ன நடக்கிறது?
குடும்பம் எப்படி இருக்கிறது, இங்கே குடும்பம் எப்படி இருக்கிறது. அதாவது ஒரு குடும்பம் அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் மட்டும். உதயநிதி அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுகிறார், அடுத்து இன்பநிதி வரப்போகிறார். இதை என்ன சிக்கல் வருதுன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்க மக்களுக்கும் இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உதயநிதி அவர்களோ இன்பநிதி அவர்களோ அரசியலுக்கு வரக்கூடாதுன்னா நம்ம சொல்லல. ஆனால் மக்கள் எப்படி பார்க்குறாங்க இதை? நேரடியாக வராரு, எம்எல்ஏ ஆகிறாரு, துணை முதல் அமைச்சர் ஆகிறார், அப்புறம் துணை முதலமைச்சர் ஆகிறார். அப்போ மக்களுடைய பார்வையில் இது தப்பாக படுது, இது தப்புன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது மக்கள் அவர்களை வந்து வரக்கூடிய தேர்தலில் இந்த கட்ட தண்டனை கொடுப்பார்கள். இன்னொரு பக்கம் இப்போ கனிமொழி அவர்களுக்கு வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்கள வந்து பெண்கள் ஓட்டு கவரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து நீங்கள் பிரச்சாரத்துக்கெல்லாம் அனுப்புவீங்க, ஆனால் அவங்களுக்கு பதவி கொடுக்க மாட்டீங்க. அவர் ஆதரவாளர்களுக்கும் பதவி இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கோட்டா, மாப்பிள்ளைக்கு ஒரு கோட்டா, மருமகனுக்கு ஒரு கோட்டா, அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு கோட்டா. கனிமொழி கோட்டாவில் ஏற்கனவே ஒரு 4 பேர் இருந்தாங்க. இங்கே இருக்க நம்ம திருவொற்றியூரில் அமைச்சர் ஒருத்தர் இருந்தார், இறந்து போயிட்டார் அவர். இப்போ அவங்களுக்கு இப்போ கோட்டாவே இல்லை, ஒரே ஒரு எம்பி தூத்துக்குடி, அவ்வளோதான். தூத்துக்குடிக்குள்ளேயே அவர்களை சுருக்கி விட்டார்கள். அவங்க ஒரு புலம்பல். இன்னொரு பக்கம் ஆன்மீக அமைச்சருக்கும் மன்னருக்கும் சண்டை நடந்து தெரியும். அறிவாலயத்தில் நேரடியாக ஆ ராசா அவர்களுக்கும் பேரே சொல்லிடலாம், மன்னர் எம்பின்னா ஆ ராசா தானே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேகர் பாபு ஆன்மீக அமைச்சர்னா அவர் தான். ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனை. அதனைத் தொடர்ந்து ரெண்டு பேரும் சமாதானமாகாமல் சிஎம் வெளியில் போயிட்டார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ கூப்பிட்டு வந்து மற்ற அமைச்சர்கள்லாம் போய் ஆன்மீக அமைச்சர் பாருங்க இப்படி பண்ணுறாரு, தேவையில்லாமல் இங்கே வந்து தூய்மை பணியாளர்கள் விஷயத்தை இவர் தான் பெருசுப்படுத்தினது. இவர் வந்து அந்த அந்த டெண்டர் நிறுவனத்துக்கிட்ட ஒரு பசை வாங்கிட்டார். அதனால் தேவையில்லாமல் இவர் பண்ண வேலையில தான் இவ்வளோ பிரச்சனை. ஏன்னா இன்றைக்கி 100வது நாள். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் வந்து ரிப்பன் பில்டிங்கில் போலீஸ் குவிப்பு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி வந்து மெரினாவில் வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம். இது வந்து பெரிய அளவுக்கு திமுகவுக்கு ஒரு பெரிய இடைஞ்சல், ஆளுகின்ற அரசுக்கு கெட்ட பேர். இதுக்கெல்லாம் காரணம் ஆன்மீக அமைச்சர் தான். அவர் தான் தேவையில்லாமல் பஞ்சாயத்துக்கு போய் பிரச்சனை பண்ணார். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருடைய டிபார்ட்மெண்ட்டில் இவர் மூக்கம் நுழைக்கிறாருன்னு அவர் வேற போட்டு கொடுத்துட்டார். முதல்வர் கூப்பிட்டு மன்னர் கூட சமாதானமாக போங்கன்னு சொல்லி சமாதானம் ஆகிவிட்டதாக தெரிந்தாலும் இன்னும் நீர்பூத்த நெருப்பாக இருக்கிறதுங்கிறாங்க. அதாவது சென்னையில் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் முக்கியமாக இருக்கார். சென்னை முழுக்க பொறுப்பாளர் யாருன்னா ஆ ராசா. இவரும் அவரும் சேர்ந்து ஒன்றா இப்படி வேலை செய்வாங்க. இவங்க சொல்கிறாங்க விஜய் கட்சியில் ஆள் இல்லை, அதிமுகவில் ஆள் இல்லைன்னு. நல்லா யோசனை பாருங்க. அதிமுகவில் பணம் இல்லாமல் இருக்கலாம், விஜய் கட்சியில் ஆள் இல்லாமல் இருக்கலாம். உங்கள்கிட்ட எல்லாமே இருந்தால் பஞ்சாயத்து இருக்குதே. அதாவது அடுத்த கட்சியை கூட ஜெயிக்க வைப்போம், ஒன்றை ஜெயிக்க விட மாட்டேன்னு ரெண்டு பேரும் மோதிட்டு இருக்காங்க. இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா தொகுதியிலையும் இருக்குது. இப்படியே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அடுத்து என்ன வரப்போகுது? அடுத்து இடி வரப்போகுது. சரி, இடி வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் எப்படி வந்து பதவியை வாங்கினார்? நடையாக நடந்து உங்களுடைய ஃப்ரெண்டு நானுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படியே யோசனை பண்ணி பார்த்து சரி ரைட்டு உடையாருக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு அவரை துணை பொதுச் செயலர் ஆகிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாமிநாதன் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு வேணும். சாமிநாதன் அவர்கள் ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர் கலைஞர் காலத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவராக இருந்தவர். உதயநிதிக்கு அவர் தான் அந்த பொறுப்பை விட்டு கொடுத்தார். சரி, அவருக்கு ஏதாவது கொடுக்கணுமேனு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துட்டாங்க.
இந்த இடத்துல தான் அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய பெல் பிரமுகர் என்ன பண்ணுறாரு, திருப்பூர் தெற்கு தொகுதியில் வந்து நம்ம சாமிநாதன் மாவட்ட செயலாளர், அவர் வந்து அந்த பதவிக்கு போன உடனே அந்த இடத்துக்கு இரா பத்மநாபன் அப்படிங்கிற வடக்கு மாவட்ட செயலாளர் அவரை வந்து தூக்கிறதா இருந்தது பதவி விட்டு. அவர் எங்கே போய் பார்த்தாரோ தெரியல, அவரை நியமிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கரபாணி, அமைச்சர் சக்கரபாணி, அவருக்கு வேண்டியப்பட்ட ஈஸ்வரசாமி அப்படிங்கிறவங்கள திருப்பூர் தெற்கு தொகுதியில் நியமிச்சிருக்காங்க. அப்போ என்ன சிக்கல்னா, பணம் கொடுத்தா ஆள் தெரிஞ்சால் இங்கே போஸ்டிங் வாங்க முடியும். திமுக காரங்களாக கூட இருங்க, இல்லை திமுகவை உற்று நோக்கக்கூடியவர்களாக இருங்க. தமிழகம் முழுக்க இன்றைக்கி திமுகவில் என்ன நடந்துட்டு இருக்குது பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு பக்கம் மனோ தங்கராஜ் சொல்கிறாரு, எஸ்ஐஆரை நாங்கள் எதிர்ப்போம்லாம் பேசி வீடியோ வந்திருக்கிறத பார்த்துருப்பீங்க. கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியை ஒழுங்காக வைக்க தெரியல, என்ன பேச்சு. கன்னியாகுமரி இயற்கை வளமிக்க ஒரு நகரம், இன்றைக்கி அங்கே கனிம வள கொள்ளை நடக்குது, குண்டும் குழியுமான சாலைகள். இதுக்கு உங்களை அமைச்சர் பதவி விட்டு தூக்கிட்டு மறுபடியும் வேறு அமைச்சர் பதவி மனோ தங்கராஜ் கொடுக்குறாங்க. அப்போ அங்கே பெரிய புலம்பல் இருக்கிறது. இங்கே மட்டும் இல்லை, சேலம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் சரியாக செயல்படுவார்னு போட்டால் அவர் வேலையே பார்க்கறதில்ல. அவருக்கும் அங்கே இருக்கக்கூடிய செல்வ கணபதிக்கு சண்டை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில், இது நெல்லையில் நயினார் நாகேந்திரனை வந்து தோக்கடிக்கணும்னு சிஎம் சொல்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஆவுடைப்பன் கோஷ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம மைதீன்கான் கோஷ்டி, அப்பாவு கோஷ்டி, இப்போ தான் அப்பாவு பையனுக்கு வேறு போஸ்டிங் போட்டாங்க. பல கோஷ்டிகள். இதெல்லாம் வச்சுட்டு திமுக எப்படி ஜெயிக்கும்? அப்போ திமுக அப்படிங்கிறது இன்னைக்கு வாரிசுகளின் மயமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டு இருந்தால, வெளிப்படையாக இன்னைக்கு துரைமுருகனுடைய மருமகளுக்கு நீங்கள் போஸ்டிங் கொடுத்தீங்கன்னா என்ன சொல்ல வரீங்க? என்னன்னா, நான் என் பையன் இன்பநிதி இவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் கொடுப்பேன், யாரும் கேட்கக்கூடாது. அதே மாதிரி நேரு அவங்க பையன், பாருங்க நேரு உங்களுக்கு பையனை கொடுத்தாச்சு, பாருங்க துரைமுருகன் உங்கள் பையனுக்கு கொடுத்தாச்சு, உங்கள் மருமகளுக்கு கொடுத்தாச்சு, பாருங்க பொன்முடி உங்கள் பையன் தெய்வ சிகாமணிக்கு கொடுத்தாச்சு. பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன நினைப்பாங்க? மக்களை விடுங்க சார், உங்கள் கட்சி நிர்வாகிகள் காலங்காலமாக கட்சிக்கு உழைக்கக்கூடிய யாரும் வராமல் வாரிசுகளே வந்தால் எப்படி அந்த கட்சி இயங்கும்? இல்லை அரசல் புரசலாக இருக்கணுங்க. இந்த அளவுக்கு பட்டவர்த்தனமாக ஒன்றும் இல்லை. கலைஞர் காலத்தில் கூட கலைஞர் அவர்களோ ஸ்டாலின் அவர்களோ ஒன்றா இருக்க மாதிரி ஃபோட்டோ, தனியாக இருக்க மாதிரி ஃபோட்டோலாம் பெருசாக வராது, அமைச்சர்களோடு இருப்பார். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, நேரடியாக உதயநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் எந்த விருது கொடுத்தாலும் உதயநிதி போய் பக்கத்தில் நிற்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா சினிமாவிலனா சொல்லவே வேணாம். நைட்டு வந்து முதல் நாள் படத்தை போட்டு ரிவ்யூ போடுறது, சிஎம்ஏ ரிவ்யூ போடுறது, இதெல்லாம் மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, தமிழ்நாடு எங்களுது, சிறுபான்மை மக்கள் எங்கே போயிட போகிறோம், எங்களை தாண்டி எங்கேயும் போக மாட்டாங்க, இது ஒரு மன்னராட்சி தான். ஆமாங்க, இது எங்களுக்கு குடும்பம் இருக்குது சொன்னவர் தான் கலைஞர். குடும்பம் குடும்பம் கிடையாது. ஜெயலலிதாமாவுக்கு குடும்பம் இல்லை, காமராஜரே குடும்பம் இல்லை, எங்களுக்கு குடும்பம் இருக்குதுன்னு சொன்னவங்க தான் இவங்க. இன்னும் கடந்த காலங்களில் இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா நமக்கு அந்த அளவுக்கு இப்போ பொன்முடி அவர்கள் பேசினார்ல, ஏங்க விலைவாசி ஏறி போச்சுன்னா 1000 ரூபா தான் கொடுக்குறோம்ல, யார் வீட்டிலேருந்து கொடுக்குறாங்கன்னு ஒன்றும் புரியலையே, இவர் வீட்டிலேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி பேசுகிறாரு. பொன்முடி அவர்களுடைய பேச்சை பாருங்கள், கடந்த காலத்தில் ஒரு பேச்செல்லாம் நம்ம அந்த வார்த்தையை நம்ம சொல்லவே முடியல, அந்த மாதிரியான பேச்சுகள். அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறீங்கன்னா பெண்கள் ஓட்டு உங்களுக்கு வேணும். வரக்கூடிய 2026 பாருங்கள், பெண்கள் ரொம்ப காத்துட்டு இருக்காங்க உங்களை விரட்டி அடிப்பதற்கு. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி பீகாரில் வந்து விரட்டி அடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல தலைமையகத்தில் வரக்கூடாதா அப்படின்னா இதே மாதிரி இவங்க போயிட்டு இருந்தால் என்னென்ன பண்ணுவாங்க? மக்கள் எவ்வளோ நாளுங்க பொறுமையாக இருப்பாங்க. ஏற்கனவே பொன்முடி அவர்கள் மேலே அந்த சேர் வீசினதெல்லாம் பார்த்துருப்போம், அது உள்நோக்கம் கொண்டதுன்னு அது வேற ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசு நல்லது பண்ணால் ஆதரிக்க போகிறாங்க. திமுக அரசு இதே போல் கிட்னி திருட்டல் ஆரம்பித்து இந்த கோவை பிரச்சனையில் பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆகி போச்சு. ஏற்கனவே லாக்அப் டெத்து, ஏற்கனவே முதலீடுகள் இருக்கணும்னு அதுலேயும் இல்லை, நிதி இல்லாமல் தடுமாறுது. இப்படி தொடர்ந்து அப்புறம் டிஜிபி விவகாரத்தில் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, 3 வாரத்துக்குள்ளே பதில் சொல்லணும்னு. பொறுப்பு டிஜிபியை ஏன் வைக்கிறீங்க? ஒரு 3 பேரில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்தாதான் என்ன? அப்போ தனிப்பட்ட இன்றைக்கி காவல்துறையில் இருக்கக்கூடிய சில பேருடைய விருப்பத்திற்காக இந்த அரசு தலைகுனிய வேண்டுமா? இதை தெரியாமல் முதலமைச்சர் இருக்கார், நம்ம என்ன பேசுறதுன்னு தெரில. தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.